தஞ்சை பெரிய கோயிலை பற்றி இப்போ நம்ம தெரியாத சில தகவல்கள் பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தோட கிழ நிழல் வந்து கீழே விழாதுன்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் உண்மையிலேயே கோபுரத்தோட நிழல் வந்து விழும். அது வந்து கோயிலோட அடிப்பகுதியில் அதை தளத்திலேயே விழுமாறு ரொம்ப நுணுக்கமாக கட்டியிருக்கிறாங்க. கோபுரத்தின் உச்சியில் உள்ள கும்பம் வந்து சுமார் எண்பது டன் எடையுள்ள ஒரே கல்லால் ஆனது. அந்த காலத்தில் எந்த மிஷினும் இல்லாமல் இரநூத்தி பதினாறு அடி உயரத்திற்கு அதை எப்படி ஏற்றினாங்க என்பது இன்னும் ஒரு பொறியியல் அதிசயம்தான். அஸ்திவாரம் இல்லாத அதிசயம் இது. இந்த பிரம்மாண்ட கோயில் வந்து இரநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்டது. இவ்வளோ உயரமான கட்டிடங்களுக்கு வந்து ஆழமான அஸ்திவாரம் வந்து தேவை. ஆனால் ராஜராஜ சோழன் வந்து வெறும் அஞ்சு முதல் பத்து அடி ஆழத்தில் மட்டுமே அஸ்திவாரம் அமைச்சிருக்காரு.
You won't believe the true scale of this ancient wonder.
இதில் வந்து பார்த்திங்கன்னா interlock முறையில் கற்களை வந்து ஒன்றோடு ஒன்று இணைத்து
I'm at the Brihadeeswar Temple in Tanjavur, and it's just immense. Every single stone here tells a story. Just look at these intricate carvings. They're centuries old. Then I stepped inside, and this colossal Nandi bull just takes your breath away. The devotion here is palpable.
இதில் உள்ள
This isn't just a temple, it's a living piece of history you should see.
Interlock முறையில் கற்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பு சாந்து பயன்படுத்தாமல் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. எண்பது டன் எடையுள்ள சிகரம் வந்து கோயிலின் உச்சியில் உள்ள கல் வந்து பிரம்ம மந்திர கல்லுன்னு சொல்கிறாங்க. ஒரு இது வந்து ஒரே ஒரு கல் பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் வரலாற்று படி இது எட்டு கற்கள் இணைக்கப்பட்ட அமைப்பு. இவ்வளவு எடையுள்ள கற்களை இரநூத்தி பதினாறு அடி உயரத்திற்கு எப்படி கொண்டு சென்றார்கள்ன்றதை இன்னுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. சாரப்பள்ளம்ன்ற சரிவு பாதை மூலம் யானைகளை வைத்து இழுத்து சென்றதாக கருதப்படுகிறது. தமிழ் மொழிக்கும் கோயிலுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலோட அளவீடுகள் வந்து தமிழ் எழுத்துக்களோட எண்ணிக்கையோட ஒத்துப்போவது தான் இதில் இருக்க ஆச்சரியம். சிவலிங்கத்தோட உயரம் வந்து பன்னெண்டு அடி, தமிழ் உயிரெழுத்து பன்னெண்டு, சிவலிங்கத்தோட பீடம் வந்து பதினெட்டு அடி, தமிழில் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. அதே மாதிரி கோபுரத்தோட விமானம் வந்து இரநூத்தி பதினாறு அடி. இது வந்து எல்லாமே சேர்த்து இரநூத்தி மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடியில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து முழுக்க முழுக்க மணல் மீது தான் கட்டப்பட்டிருக்குது. கோயில் அஸ்திவாரத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குழியை தோண்டி அதில் பல லட்சம் டன் காட்டாற்று பருமணலை நிரப்பி அதன் மேலே கோயிலை கட்டியிருக்காங்க. இது ஜீரோ செட்டில்மெண்ட் ஆஃப் ஃபவுண்டேஷன் எனப்படும் தொழில்நுட்பம். இதனால தான் நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் கோயில் தள்ளாடுமே தவிர விழாது. இது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை செயல்படும்.